வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான காளான் பட்டாணி பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பிரியாணி துளசி ரைஸில் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். நல்லா குழையாமல் உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 75 ml அளவுக்கு நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் கலந்துருக்கேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கலந்து கூட நீங்கள் செய்யலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா நல்லா வதங்கிரும், ஃப்ளேவராகவும் இருக்கும் நல்லா. இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வீட்டு மிளகாத்தூளுங்கிறதுனால 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கடை மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் 1 டேபிள் ஸ்பூனே போதும் உங்களுக்கு, ஏன்னா அது காரம் அதிகமாக இருக்கும். இப்போ இதில் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய் இது 3 தான் நான் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த கரம் மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு 10 சின்ன வெங்காயம், அதாவது ஒரு 10லேருந்து 15 பூண்டு, 10 துண்டு வந்து இஞ்சி, ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா தண்ணி எதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. மீடியம் சைஸாக 2 தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா குழஞ்சி வரணும். இது குழையும் போது அடியில் உள்ள மசாலா எல்லாமே நல்லா அப்படியே சுருண்டு வந்துடும். அந்த அடி பிடிச்சிருக்கிறதெல்லாம் நல்லாவே சுருண்டு வந்துடும். இப்போ தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பேக்கெட் மஷ்ரூம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. வதங்கினதும் சின்னதாயிரும். இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ இதையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், இல்லை கேரட் கூட சேர்த்துக்கலாம், இல்லை காய்கறி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ காளான் சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா காளானை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் 2 டம்ளருக்கு அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து துளசி அரிசி தான் எடுத்திருக்கேன். 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி வைக்கணும். இப்போ நான் வந்து 4 டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா துளசி அரிசி நல்லா ஒரு மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை இருத்துட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த மஷ்ரூமுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த எசன்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கின மஷ்ரூமோட ஃப்ளேவர், வெங்காயம், தக்காளி, நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கணும். அதனால் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்சுருந்தா அரிசியே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து நான் தயிர் சேர்க்கலை, அதுக்கு பதிலாக பால் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வரும். இப்போ எடுத்திருக்க அரிசி டம்ளரில் இது வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வரும். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இதில் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் போல் கசகசா, 2 முந்திரி பருப்பு, 2 பாதாம், 2 பிஸ்தா, இது எல்லாத்தையுமே நல்லா அந்த சூடான பாலில் ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இது இல்லாமையும் வெறும் பால் மட்டும் சேர்த்து பண்ணலாம். இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கும். ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு அரை முடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு மீடியமான ஃப்ளேமில் அந்த தண்ணி வந்து வற்றணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சாதம் வந்து வித விதையாக இருக்கும். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா வத்திருச்சு. வற்றிட்டு அரிசியும் தண்ணியும் ஒன்று சொன்னாப்பில் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தம் போட்டுடலாம். நல்லா சாதத்தை அமுக்கி விட்டுட்டு மேலாப்பில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களோட விருப்பம்தான். நெய் வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். மேலாப்பில் சேர்த்து விட்டுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நான் பக்கத்தில் தோசைக்கல் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த தோசைக்கல்லை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை மேலே வச்சுக்கலாம். இப்போ அடியில் தோசைக்கல் வச்சுருக்கேன், மேலே பிரியாணி பாத்திரத்தை வச்சுருக்கேன். இதுக்கு மேலே தண்ணி நல்லா கொதிக்குது, அந்த தண்ணி வந்து மேலே வச்சுருக்கேன். இப்போ மூடி வச்சிடலாம். தோசைக்கல் சூடாக தான் இருக்குது. இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தோசைக்கல்லில் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, ஏன்னா அப்படியே தெறிக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் தம்மாகட்டும். இந்த தண்ணி வற்றிருச்சுன்னா நீங்கள் வந்து அந்த 20 நிமிஷத்துக்குள்ளே தண்ணி வற்றிருச்சுன்னா கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த தண்ணி ஊற்றுறதுனால அந்த ஸ்டீம் பண்ணி வேகிற மாதிரி இருக்கும். சாதம் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அடியிலெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ அருமையான காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு தயிர் பச்சடியோடு சர்வ் பண்ண வேண்டியதுதான். அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ நான் சொல்லியிருக்க மெத்தடில் இது மாதிரி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி வச்சுருக்கேன். இது கூடவே உருளைக்கிழங்கு பொடிக்கறி வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து லாஸ்ட்டாக நான் போட்டிருக்கேன். விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.